பட்டா சேர்த்து வைக்கும் அன்னக்கிளியோ, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊரார ஏத்தி விட்டு ஏணி நிற்கும் தன்னந்தனியே, அதை போல உன்னைத்தானே நான் பார்க்கிறேன். விதியோடு மட்டும் அடி தங்கச்சி, குடிகார அண்ணா இவவும் கட்சி. பாட்டாலே சோகம் தீரும் அதனால பாடுற. என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும். நான் பாடும் நேரம் ராப்போதுதான். எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போல வாய்க்காதம்மா, வாய் கட்டு விட்டு தள்ளு ஏன் எங்கனோ. வந்தாரை வரவில் வைப்போம், விட்டு போனா செலவில் வைப்போம். வேண்டாத பாரம் எல்லாம் ஏன் தாங்கணும். பூ பூத்ததெல்லாம் காயாகுதான், காயானதெல்லாம் கனியாகுதான். அதனால பாடலாமா இதனால பாடுற. என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும். நான்.